வணக்கங்க. நம்ம வந்து பாண்டிச்சேரிக்கு அடுத்தது எங்கே ஈவெண்ட் பண்ணலாம்னு நினச்சாங்க. எல்லா கல்ஃப் கண்ட்ரீஸையும் கவர் பண்ணிட்டோம். பஹ்ரைன் மட்டும் கவர் பண்ணது கிடையாது. ஸோ நான் தமாம்லேயே இருந்தாலும் நான் பஹ்ரைனுக்கு போனது கிடையாது. அதனால் பஹ்ரைனில் பண்ணலான்னு என் டீம் சொன்னாங்க. பஹ்ரைனில் எனக்கு நிறைய ஃபேன்ஸும் இருக்காங்க. ஸோ பஹ்ரைனில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணோம். 24th மே ஃப்ரைடே அன்னைக்கு பஹ்ரைனில் நீங்கள் சந்திக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயிலையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி திரும்பி வந்துட்டோம் நாங்கள் பாண்டியிலேருந்து. வினோத் என்னோட பாண்டிக்கு வரல, இங்கே தான் இருந்தான். பட் சின்ஸ் அவன் பாண்டியில் வர முடியாததுனால ஃப்ரைடே சாட்டர்டே நானே பண்ணிட்டேன். ஒரு நாளைக்கு மார்க்கெட் ஏறிட்டு அடுத்த நாள் இறங்கிடுச்சு. நேற்று சாட்டர்டே, நேற்று டவ் பயங்கரமாக ஏறித்து, நாஸ்டாக் ஏறித்து. ஏன்னா ஆல்ஃபபெட்டும் மைக்ரோசாஃப்ட் ரிசல்ட்ஸ் நல்லா இருந்தது. நாளைக்கு நம்ம ஊர்லேயும் ஒரு டெட் கேட் பவுன்ஸ் வரலாம். பட் ஃபண்டமெண்டலாக ஒன்றும் மாறல. Interest rates are not going to come down. So பெரிய ரேலி எங்கேயும் போயிடாதுங்கிறது மார்க்கெட்டில் என்னோடய கருத்து. வினோத் இங்கே இருக்கிறதுனால he has a lot of things to discuss. So ஒரு கூகுளி போட்டான். ஸோ அந்த கூகுளியை உங்களுக்கும் போடுறான்னு சொன்னேன். சொல்கிறார் வினோத்.
என்னோட பேசிக் டவுட் என்னென்னா, கவர்மெண்ட் வந்து நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செலவு பண்ணுறாங்க. ஏன் இந்தியாவில் வந்து நம்ம பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்பெனிலாம் நம்ம காணோம்?
இந்தியாவில் பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்பெனி இருக்குது. இந்தியாவில் இருக்கிற ஒரு பெரிய infrastructure company Larsen and Toubro.
ம் ம்
But Larsen and Toubro போன 5-6 வருஷமாக ஏஎம் நாயக் என்ன சொல்கிறாருன்னா, இந்தியாவில் நாங்கள் ஒன்றும் பெருசாக எங்களுக்கு ப்ராஜெக்ட் அலாட் ஆகலை, ஏதாவது அப்பப்போ குட்டி குட்டி ப்ராஜெக்ட் தான் அலாட் ஆகுது அப்படின்னு சொல்கிறார்.
ம் ம் ம்
அண்ட் அலாட் ஆன ப்ராஜெக்ட்லாம் கூட சப்கான்ட்ராக்டில் அலாட் ஆகுதுங்கிறாரு.
ம்
But India's largest and best run infrastructure company is Larsen and Toubro.
ம் ம்
நான் கடைசியாக செக் பண்ணுறச்ச 3000 ரூபாய்க்கு மேலே இருந்தது.
ம்
டியூரிங் கோவிட் டைம்ஸ் கடைசியாக 600 ரூபாய்க்கு வாங்கினோம்.
ம்
நம்ம அப்பா காலத்துலேருந்து அது நம்மளுக்கு ஒரு favourite stock.
ம்
Problem in infrastructure company எதுனா கடன் தான்.
ம்
And it's a long gestation period.
ம்
So you will have to borrow a lot.
நிறைய கடன் வாங்கி தான் பண்ணணும்.
நிறைய கடன் வாங்கி இருக்கணும்.
ம்
இவர் எப்படி எல்என்டிலேருந்து இவர் தப்பிச்சார்னா, எல்என்டியில் வந்து நிறைய குரூப் கம்பெனிஸ் ஆரம்பிச்சிருந்தாங்க.
ம் ம்
எல்என்டியில் ஒரு ஸ்விட்ச் கியர் கம்பெனி இருந்தது.
ம்
எல்ஐடி கொமாட்ஸோன்னு ஒரு ஃபோர்க் லிஃப்ட் கம்பெனி இருந்தது.
ம்
அதுக்கப்புறம் L&T Cement was one of India's largest cement companies. L&T switch gear இருந்தது. ஸோ ஸ்விட்ச் கியர் பற்றி முன்னாடியே சொல்லிட்டேன். எல்என்டி வந்து அந்த வெல்டிங் ராட்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. So L&T had a lot of companies. So and even today there is L&T Finance, which is spun off as a separate company. So L&T had a lot of divisions. At one stage அவர் என்ன ரியலைஸ் பண்ணிட்டார்னா that he had to deleverage very fast and பெரிய ப்ராப்ளம் வருதுன்னு. ஸோ அதுக்கு முன்னாடி என்னாச்சுன்னா, Dhirubhai Ambani tried to take over L&T. So it's a company without owner. So he took a big stake and wanted to buy L&T. The shareholders resisted. So after much அதெல்லாம் ஒன்றும் வேலைக்காகலன்னு அது அப்படியே குமார் மங்கலம் பிர்லாட்ட வித்துட்டார். Kumar Mangalam Birla put himself and his mother on the board and tried. அவராலையும் அதை டேக் ஓவர் பண்ண முடியல. ஒன்றா அவர் என்ன பண்ணார், அவர் ஒரு நாயக்கிட்ட பேசி, என் ஷேர்ஸ் எல்லாம் ஒரு எல்என்டி எம்ப்ளாயீஸ் ட்ரஸ்ட்டில் போட்டுடுறேன், நீ எனக்கு ஏதாவது செட்டில்மெண்ட் பண்ணிடுன்னு. ஸோ அந்த செட்டில்மெண்ட் எப்படி ஒரு காம்ப்ளிகேட்டட் செட்டில்மெண்ட் ஒர்க் அவுட் பண்ணி அல்ட்ராடெக் சிமெண்ட்டுங்கிற ஒரு கம்பெனியை மாறி பிர்லாட்ட இருக்கிற சிமெண்ட் கம்பெனியும் அல்ட்ராடெக்கும் மர்ஜ் ஆகி எல்என்டி சிமெண்ட்டும் அதுவும் மர்ஜ் ஆகி UltraTech cement one of India's largest cement companies emerge ஆச்சு. அதில் வந்து L&T Cement went out of his hands. அதுலேருந்து அவர் என்ன பண்ணார்னா நிறைய கம்பெனியெல்லாம் விற்று he kept on paying down his loan. And then he spun off L&T Finance as a separate company altogether. L&T Insurance எல்லாத்தையுமே he deinvested everything to bring down debt. His workers, even now there is debt, but he really brought down debt.
ஒரேடியாக குறைச்சிட்டார்.
குறைச்சிட்டாரு. Then he also realized if there has to be valuation and company has to be talked about, it has to be in software. So L&T had two software companies already. Now it has three. அவன் என்ன பண்ணா, மைண்ட்ரின்னு ஒரு கம்பெனியை ஒரு ஹாஸ்டைல் டேக் ஓவர் பண்ணார். He tried to take over Satyam. Tech Mahindra beat him to it.
ஆமாம்.
So he took over Mindtree, hostile takeover. I think there are three L&T companies listed separately which are
IT
IT related, doing very well. அதோட ஓனர்ஷிப் தான் எல்என்டிக்கு ஸ்டெபிலிட்டி கொடுக்குறது. And he attempted even construction business, flat கட்டி with real estate. There are L&T flats in some areas.
ஆமாம்.
But அதுவும் was not very successful because in India Land acquisition is a problem and tendering is a problem.
ம் ம்
And irrespective of party in power, நிறைய பணம் கைமாற்றம் நடக்கும்.
ஆமாம், the system is like that here.
System is like that. I burnt my fingers in one infra company called IVCL Infra.
ம்
In fact, 80 ரூபாய்க்கு வாங்கி அது 300 ரூபாய்க்கு போய் போனஸ்லாம் கிடச்சிது.
ம் ம்
He also Jayalalithaa put a desalination plant நெம்மேலியில், மகாபலிபுரம் பக்கத்தில்.
ம் ஆமாம்.
IVRCL was operating that plant.
ம்
So that company became bankrupt. And I have, of course, I had a very small position. I don't ratchet up big things, but it was a loss.
ம்
நான் ஒரு 8,000 ரூபா போட்டு ஒரு 40,000 ரூபா, 30,000 ரூபா வரைக்கும் peak valuation. But my money was only 8,000.
ம்
So I lost about 8,000-9,000 rupees about 10-12 years back. That was a lot of money.
ம்
So that is why you don't find a lot of, yes, so the profit has to be siphoned off as unaccounted money and paid back to the politician.
Infrastructure. ம் ம் ஏன்னா நம்ம சிஸ்டம் அப்படி இருக்குங்க.
ஆமாம். There is another company which is a very big IT company, infrastructure company, is a company called Tata Projects.
ம்
They do very big projects, but it's private.
ம் ம் So என்னதுன்னு தெரியாது எனக்கு.
And they do very limit. They have built, see, அவனுக்கு என்ன அட்வான்டேஜ்னா டாடா ப்ராஜெக்ட்ஸுக்கு, all the Tata projects will come to him.
ஓ, என் குரூப்பே அவ்வளோ பெருசு.
குரூப் அவ்வளோ பெருசு. So he is very strong. They did the new parliament tender order win பண்ணிட்டோம்.
ம்
That's when it came out.
ம்
So அது மாதிரி, and they have Tata Housing also.
ம்
ஏன்னா லேண்ட் பேங்க் ஆல்ரெடி இருக்குது, but they are not listed.
ம் ம்
Godrej Construction, Godrej Properties is another listed company, but they are only into construction.
ம் Tata Projects, ஆமாம்.
Tata Projects, then their housing is a separate company.
ம் Tata Housing.
Tata Housing is a separate company.
ம்
Godrej is also only into housing.
ம்
So infrastructure is a gray area.
ம்
Now the Z promoter who has gone bankrupt now, India Bull sort of banking, and that is a bankruptcy petition has been accepted.
ம் ம்
He went bankrupt because he, as long as he was running an amusement park and TV channels, he was alive.
ம்
He got greedy and thought he is going to do very well in infrastructure.
ம்
It sunk him. Because infrastructure, you have to quote by tender.
Tender கோட்டு போடணும். ஆமாம்.
You have to quote, the primary problem is you have to quote by tender.
ம்
And when you quote by tender, என்ன ஆகும்னா, L1 wins.
ஆமாம், லீஸ்ட்.
ரைட்டா? அண்ட் எவ்ரிபடிக்கு ஐடியல் கொட்டேஷன் சுச்சுவேஷன் நீ போடுவ. The company, the government will never give you the land acquisition on time. The government will never release payment on time. If you work all that into your, You won't be L1.
You won't be L1. So அது வந்து இப்பயும் வந்து நம்ம
I can tell you hundreds of I can give you.
நம்ம வந்து இங்கே எப்படி நம்ம கமர்ஷியல் ரியல் எஸ்டேட்டில் பார்க்குறோம், 6 மாதத்துக்கு கடை மாறி இருக்குது மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்பெனி இந்தியாவில் அப்படி மாறி
ஆமாம். Bus Anil Ambani sunk only because of power and infrastructure.
ம்
Right? Gammon India sunk. Hindustan Construction Company sank. That's part of, he was Ajit Gulabchand, part of the Walchand Group. It's sunk. He sold all his sweets now. Pan Pasand and other mango and all that he sold. So I can keep giving you names of companies which have sunk. And except L&T, IRB Infra ஒரு கம்பெனி இருக்குது which is there on the margins. Praj Industries ஒன்று இருக்குது which is on the margins, but it does only biofuel plants. இது எல்லாமே வந்து highly risky and there is no way profitable plan. There is debt. பக்கத்துலேயே போகாமல் இருக்கிறது ஐடியல்.
ஐடியல்.
எல்என்டி 600 ரூவாய்க்கு வந்தால் வாங்கிட்டு சும்மா இருக்கணும். இப்போ 1500 ரூவாய்க்கு வந்தால் வாங்கிக்க வேண்டியதுதான். Like I have L&T but in my portfolio.
So பேசிக்காக இந்தியாவில் மாத்திரம் இது ட்ரூ இல்லை அப்படின்னா வேர்ல்டு வைட் இது ட்ரூ தானே? எல்லாமே வேர்ல்டு வைட் டெண்டர் ப்ராசஸில் தானே ஓடுது.
ஆமாம், I'm telling you, look at Pallonji Mistry.
ம் correct.
Now, Pallonji Mistry, he has 16% of Tata and Sons. He is now bankrupt. அதை எப்படியா பிளெஜ் பண்ணணும்னு பார்க்குறான். Tata is making sure he cannot pledge it.
தொட முடியாத மாதிரி வச்சிருக்காங்க.
தொட முடியாத மாதிரி அவன் கேட்குற விலைக்கு மட்டும் வாங்கிக்கணும், because you cannot value that at all.
ஆமாம்.
So it is not world wide. World வைடில் என்னென்னா நிறைய ப்ரைவேட் டெண்டர்ஸ் வரும். அண்டு வெஸ்ட்டில் of course every political funding, there is lot of Hera Pheri, but it's much tighter. உடனே பிடிச்சி உள்ளே வச்சிருவான். That is because இப்போ நம்ம ஊரில் வந்து இன்வெஸ்டிகேட்டே பண்ண மாட்டோம். அவங்க ஊரில் இன்வெஸ்டிகேட் பண்ணி Sam Bankman Friedman is in jail.
அப்புறம் ஒரு ஆர்டிக்கல் இப்போ டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்தது. அது என்னன்னா, ஹெல்த் இன்சூரன்ஸ் ஒரு பர்சன் வந்து ஹாஸ்பிட்டல் போனாங்களாம். அந்த ஹாஸ்பிட்டலில் டிஸ்சார்ஜ் ஆகும் போது டிஸ்சார்ஜ் ஆக முடியல, ஏன்னா இன்னும் ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து கிளியர் ஆகல, பேப்பர் வெயிட் பண்ணுங்கன்ட்டாங்க. அவர் உடனே சொல்கிறார், பரவாயில்ல என்கிட்ட பணம் இருக்குது, நான் கொடுத்துட்டு அப்புறம் பார்த்துக்கிறேன்னு சொன்னார். உடனே ஹாஸ்பிட்டல் பில்லை கொடுத்தாங்க. எல்லாம் பார்த்தா ஒரு 20% 25% எல்லா பில்லும் ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்டா இப்படி பண்ணுறீங்கன்னு கேட்டாங்க. இதான் எங்கள் பாலிசின்ட்டாங்களாம்.
ஆமாம், இது எப்படின்னா
இன்சூரன்ஸ் எடுத்தால் கம்மியான பில் தான்.
See, எல்லாரும் என்ன நம்புறாங்கன்னா இன்சூரன்ஸ் இல்லாமல் நம்மளே கொடுத்தோம்னா பில்லு கம்மின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அது உண்மை இல்லை. ஏன்னா இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் என்ன பண்ணுறாங்க, தே நெகோஷியேட் ரேட்.
ஹாஸ்பிட்டலில் பேசிடுறாங்க.
பேசிடுவாங்க இதுதான் rate. They have third party administrators and sometimes they have their own administrators. இதுதான் ரேட்டுன்னு பேசிடுவாங்க. அந்த ரேட்டு இண்டிவிஜுவலுக்கு கிடைக்காது.
ஓகே, ஸ்பெஷல் ரேட் மாதிரி.
அதனால தான் பாலிசியில் நான் எப்போவும் சொல்கிறது காம்ப்ரஹென்சிவ் எடுன்னு.
ஏன்னா காம்ப்ரஹென்சிவ்லேயே இன்னொன்று இருக்குது. இந்த ஊசிக்கும் பேண்டேஜுக்கும் ரேட்டுன்னு.
ரேட்.
இப்போ அதையும் பாலிசி நான் என்ன பண்ணிட்டேன், ஊசியும் பேண்டேஜும் அவனே கொடுப்பான்னு. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அட்மின் சார்ஜில் ஒரு 10,000 ரூபா வாங்கிட்டான் என்கிட்ட ஒரு வாட்டி. மன்னிக்கு இந்த ஆப்ரேஷன் நடந்தபோது, when my Manni fell sick and we had to get it operated.
ஆமாம்
So 10,000 rupees I had to pay from my pocket after my insurance company cleared everything. It's not a problem with the insurance company. So insurance companies are very, very, very clean. They negotiate everything and they will pay after 30 days.
With hospital. ஆமாம்.
Take it or leave it. Because everybody will go to the next hospital.
நமக்கு
So company, and it's very difficult to run a hospital. Very costly. So he is, அவன் என்ன பண்ணுவான்னா, எப்படி பணத்தை உங்ககிட்டேருந்து எடுக்கணுங்கிறதுலேயே தான் இருப்பான். So it's always more costly if you don't have insurance.
என்னதான் நீங்கள் எப்பயும் சொல்லியிருக்கீங்க, இன்சூரன்ஸ் எடுத்துக்கோங்க.
ஆமாம், and one thing is, go through a very powerful broker or an agent. இப்போ இந்த கேஸில் என்ன ஆச்சுன்னா, நான் படித்தேன் நீ சொன்னப்பறம், since she didn't have a powerful client did not have a powerful agent, the insurance company did not, they did not inform the insurance company for 3 days. The operation முடிகிற வரைக்கும், though he gave the card number and all that. So on the day, இப்போ நீ டிஸ்சார்ஜுன்னு டாக்டர் சொன்னும்போது, then he starts the process.
அவ்வளோ லேட்டாக ஆரம்பிச்சான் ப்ரோ.
ஆமாம், ஸோ அது எக்ஸ்ட்ரா 300 நாளைக்கு ஹோட்டல் பில் போடுற மாதிரி பில் போடணும். ஸோ கிளைண்ட் என்ன பண்ணுவான், ஃபஸ்ட்ரேஷனாக வெளில நான் போகிறேன்னும் போது இந்த பில்லை கொடுப்பான். So rule is, if you know your agent, if you are working through a company, even the moment, and most it's not emergency. Emergency there are no rules. But if it is not an emergency, நீங்கள் முன்னாடியே அந்த ஏஜெண்ட்டை பிடிச்சி நெருக்குங்க, or whoever sold you that அவனை நெருக்கினீங்கன்னா அவன் முன்னாடியே இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு கொடுத்துருவான் எல்லாத்தையுமே.
ஏஜென்ட்டை பிடிச்சி
So the process even before you admit, paper work will start.
paper work start ஆகிடும்.
So when you get out, you get out on the same day.
சீக்கிரம் வெளில வந்துடலாம்.
சீக்கிரமாக வெளில வரும்.
சீக்கிரம் எல்லாம் பேப்பர் ஒர்க்கு ஸ்டார்ட்.
இதில் வந்து what happened is, the hospital exploited the
delay என்ன ஏஜென்ட்.
ஆமாம், அந்த ஆர்டிக்கல்லே போட்டிருக்கான் நான் சொன்னது. ஒரு நாப்கின், லெனின் எல்லாத்துக்கும் bill, gloves.
ஆமாம்.
So they are very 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 to see extra how much they can take from you. It's a cat and mouse game. So நீங்கள் வந்து you have to be very careful. ஐடிஎஃப்சியில் result was very not too good. என்ன ஆயிடுச்சுன்னா 10% ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. அவன் என்ன பண்ணிட்டான்னா, முன்னாடியே என்பிஏ வரதுக்கு முன்னாடியே he has given advance provisioning. Normally வந்து நீ 3 மந்த்ஸ் கட்டலைன்னா தான் என்பிஏ.
ஆமாம்.
அப்புறம் what you provided for gross NPA, net NPA.
ஆமாம்.
Whatever he thinks is going to அதுக்கே ப்ரொவிஷனிங் கொடுத்து ஒரு 10% கம்மியாகிட்டான்.
Will become NPA ஆகிட போகிறது.
ஸோ என்ன ஆகும்னா, of course market will not understand that. So அதனால் அதை மண்டே அடிப்பாங்க. மண்டே அடித்தாங்கன்னா it's a good opportunity to and the tier 1 ratio is at 16.1. So they have greater length to take deposits. So in the result, if it drops, it's very expensive.
Question Mark. ஆமாம்,
If the share 10% 12% விழுந்ததுன்னா Monday morning, it is definitely can consider. But at this in the rate, if it you can consider 10-15% கீழே விழுந்ததுன்னா கரெக்ஷன் பெருசாக வரணும்.
சரி, கரெக்ஷன் வந்தால் தான். அது ஒரு 10% தான்
ஒரு 10%க்கு மேலே வந்ததுன்னா it is time to consider.
Time to consider பண்ணலாம்.
இல்லாட்டா it is very expensive at this time.
கடைசியாக வந்து
ICICI results வந்திருக்கு. Results are much better than what thought of and much better than HDFC results.
thought of. ஆமாம்.
And அதில் என்னென்னா 17% வந்து ப்ராஃபிட்ஸ் ஏறி இருக்குது. Don't consider, but very expensive. If it corrects, we will look at it.
சரி, கடைசியாக வந்து சண்டே முடிக்கும்போது நம்ம டாடா போர்டில் நல்லாவும் நடக்குது, அது என்ன நியூஸ், என்ன எழுதி உங்களோட அனாலிசிஸ் என்னன்னு கேட்கலாம்.
இது டாட்டா வந்து 3 லெவலில் இருக்கும் company. There's a Tata Trust sitting on top, which Tata control still.
ஆமாம்.
அந்த மெயின் ஆள் அதில் இருக்கிறது வேணு ஸ்ரீனிவாசன், டிவிஎஸ்ல மோட்டார்ஸோட ஓனர். அவர் ட்ரஸ்ட்டில் இருக்கார். இப்போ இந்த போர்டில் எப்படின்னா ட்ரஸ்ட்டு 2 பேரை வைப்பான். அவனுக்கு வந்து ஒரு ஏஜ் ரிட்டையர்மெண்ட் ஏஜே கிடையாது,
நான் ட்ரஸ்டோட ஆள்.
ட்ரஸ்ட்டோட ஆள். ஸோ அந்த 2 பேர் வந்து விஜய் சிங்னு ஒருத்தர், Venu Srinivasan. They are 71 and they continue to serve. Chairman is N. Chandrasekhar. He is less than 70, he continues. There's a guy called Bhaskar Bhatt who made Titan what it is today. He is now turning 70, so he will retire. Then there is a guy called Ralph Seth who turned round JLR for the old man. அவரும் இருக்கார். He also retires. முன்னாடியே அவனும் ஒருத்தன் ரிட்டையர் ஆகிட்டான். ஸோ இந்த 3 பேரும் போயிட்டாங்கன்னா they have to put 3 more people, who are new faces, who are representatives of the companies.
New faces.
ட்ரஸ்டோட company இருக்கான், இண்டிபெண்ட் டைரக்டர்ஸ் இருக்காங்க, சேர்மன் இருக்காங்க. ஸோ 1/3 இங்கேருந்து கொண்டு போகணும். பட் இதை வந்து ஒரு பெரிய ஆர்டிக்கலாக போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து யார் இருப்பாங்க? டிஸ்கோவோட ஹெட்டு நரேந்திரன் வருவாரா?
ஸ்பெகுலேஷன்.
ஸ்பெக்குலேஷன் போயின்ட்டுருக்கு. Narendran is the guy who is running Tata Steel.
Will they bring some TCS, the guy is very new.
ம்
Who will they bring அப்படிங்கிற ஒரு பொசிஷன்.
ம் ம்
இதில் என்னென்னா, I don't see Noel Tata's name in discussion.
ம்
He is in a board of some other company, but he is not in this board.
ம் ம்
But he is 60 plus or 78th.
ம்
So whether he will come into this board at this time, I do, but he is a trustee.
Correct. Main ஹெட்டோட ஹெட்ல இருக்கார்.
The company is three tiered. See, there is a trust, there is Tata Sons, and there is another set of companies.
ம் ம்
Now, what was doing is Tata Sons was bringing debt and buying and lending to other companies.
ம்
இப்போ வந்து RBI said, since you are too big to fail, NBFC மாதிரி, since you are already owning Tata Capital, you have to reduce the debt.
ரொம்ப ஆமாம் ம் ம்
அதுக்கு தான் 10,000 கோடிக்கு இதை விற்றுருக்காங்க இப்போது டிசிஎஸ்.
கரெக்ட். அப்புறம் பெரிய டிவிடெண்ட் வேற கொடுத்துட்டாங்க.
ஸோ they ஆமாம், ஸோ 12 to 18 மந்த்ஸில் they have to repay 20,000, which is not a problem.
ம் ம்
He has to sell another 1% of Tata and that's all over. And then dividend போட்டு திரும்பி இந்த சைடாக வாங்கிடுவாங்க. But he has asked for 18 months time to sort that out.
sort that out. ம்
அந்த சமயத்தில் இந்த டைரக்டர்ஸ் போகிறாங்க, யார் வருவாங்க, இந்த குரூப்ஸ் தேவையில்லைன்னு.
ம்
இந்த தாத்தா இருக்கிற வரைக்கும் ஒன்றும் ஆகாது.
ம்
ஸோ கை தூக்குன்னா எல்லோரும் கை தூக்கி தான் ஆகணும்.
ம்
I am trying to clarify for the people.
ம்
தாத்தா இருக்கார், தாத்தாவுக்கு ஒரு தம்பி இருக்கார்.
ம்
ரெண்டு பேரும் இருக்கிற வரைக்கும் கை. மூணாவது தம்பி ஒருத்தன் உட்காந்துன்னு இருக்கான், அவன் இதில் கிடையவே கிடையாது.
ம் ம்
ஜிம்மின்னு ஒன்று மூணாவது தம்பி இருக்கான்.
ம்
So don't think that there is nobody, யாரும் இல்லைன்னு.
யாரும் இல்லை, ah
There are three brothers, Ratan Tata, Jimmy Tata, Noel டாட்டான்னு மூணு பேர் உட்காந்துன்னு இருக்கான்.
ம் ம்
இவங்க ரெண்டு பேருக்கும் பசங்க கிடையாது, இவனுக்கு மூணு பசங்க இருக்காங்க.
ம் ம்
ரைட்டா? அந்த Mistry and Noels are related together.
ம்
இந்த நியோல் டாட்டாவோட ஒய்ஃப் வந்து சைரஸ் மிஸ்திரியோட sister.
ம் ம்
So that 16% is also tied into all this.
ம்
So it's a very old Parsi gang, very difficult for it to be broken.
ம்
So what most likely will happen is, அவருக்கு நம்பிக்கையாக ஒரு மூணு பேரை கொண்டு வந்து இங்கே போட்டுருவார்.
ம் ம் Other than Tata, who else has an opinion about these seats to be filled?
Who will also say yes sir. எதுக்கு?
இந்த மூணு சீட்டு இப்போ காலி ஆடுதுல்ல, தாத்தா தவிர வேறு யாருக்கு ஒப்பீனியன் இருக்கலாம்?
ஆ, இருக்கவே முடியாது இல்லை.
அதான் சொல்ல வரேன் நான்.
I don't know whether Noel and how his relationship with his brother is.
Yeah, but அவர் தான் ஃபைனல் சே இருக்கும்ல.
But there is no doubt. Of course, they will say the trust made up.
ஆனால் இது வந்து ஒன்றும் புதுசாக கிடையாது. மூணு பேருக்கும் வயசு ஆகிட்டே இருந்தா இருந்திருக்கு. 10 வருஷமா 20 30 சேர்ந்தாங்களோ அப்போலேருந்து ஸோ அவருக்கு முன்னாடியே தெரியும் இவங்க மூணு பேரும் ஒரு short list already முன்னாடியே ரொம்ப நாள் முன்னாடியே இருந்திருக்கும்.
இது 25. So he can also say, but he can all round and say Bhaskar Bhatt is a good guy, but this is challenging times.
ம் ம்
So Bhaskar continues for 5 more years.
ம் அவர் பாஸ் பண்ணிட்டாருன்னா அதோட ஆச்சு.
அதோட ஆச்சு. See, 70 mark was the rule he made.
Correct.
Then 80 mark was the rule he made. No, executive director, non-executive director, then he retired. Right? These are rules he made to get rid of some old fossils that were there. அந்த கம்பெனிலே நிறைய பேர் உட்காந்துன்னு இருந்தாங்க.
ஆமாம்.
சுமந்த் மால்கங்கர் செத்தப்புறம் தர்பாரி சேட்டு அது மாதிரி மூணு நாலு பேர் இருந்தாங்க. அவங்கள கைட்டத்துக்கு மோதி ரூசி மோதி அவங்கெல்லாம் கைட்டத்துக்காக போட்ட ரூல்ஸ் இது. So the rules don't need now. He can say no rules apply, I am back அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். So he can, it's like his own game. That is the trust control 66%. You should understand. இது நாராயணமூர்த்திக்கு இதுக்கும் டிஃப்ரென்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். The trust control 66%.
ம்
The family has 2 or 3. 15% is with the Mistries.
ம்
So that's 66 plus 16 is 69 plus 16 is 85. The balance is in these small, small companies. Ratan Tata.
அதனால அதோட Evaluation எங்கேயோ போச்சு. ஏன்னா they'll be forced to ஐபிஎன்னு சொல்லும்போது.
ஆமாம். So these companies in turn 30, 35, 40% he owns.
ம்
So there is no way his grip is iron grip.
ம்
If he says get up, jog, you have to get up and jog. It's his company. ரைட்டா? இப்போ இன்ஃபோசிஸில் ஏன் இதை பண்ண முடியலன்னா, Narayana Murthy and all his friends put together have only 16%.
ஆமாம், ஏன்னா அவர் டெலிட் பண்ணிட்டு ம்
டைல்யூட் பண்ணிட்டாங்க. Narayana Murthy has only 4.5-5%.
ம்
You cannot, உன் கம்பெனியை வந்து நீ 4.5% வச்சுலாம் ரன் பண்ண முடியாது. If it's a good company, somebody will come and take you over.
ஆமாம், அதனால அவர் பண்ணுற அடுத்து கரெக்டாக மேனேஜ் பண்ணாரு.
அது ரைட்டா? இப்போ இவன் கேட்ட மாதிரி என்ன பண்ணாமல் உட்காந்துட்டு இருக்கான்ல.
ம், அதான் அவர் நாராயணமூர்த்தி பண்ணும்போது தப்பு பண்ணிட்டாங்கன்னு நிறைய பேர் சொன்னாங்க.
That's ஆமாம்.
அப்புறம்
So he gets to choose. யார்?
கரெக்ட், ஒத்துக்கிறேன்.
No, you get to choose.
ம்
It's a corporate, it's a fair company, it's a corporate company, but still a family company.
ம் பார்க்குறது more and more family company மாதிரி தான்.
It's a family company, but not a family கம்பெனின்னு சொல்லிப்பாங்க.
ஆமாம், ம், சொல்லிக்கலாம்.
But they are very fair and ethical. So I hope you enjoyed this. இந்த பாண்டிச்சேரியில் நிறைய பேர் வந்தீங்க, வந்ததுக்கு ரொம்ப thanks. இன்றைக்கி வந்து பல விஷயங்கள் பேசினேன். டே அன்றைக்கி அது மேலே வந்ததுன்னா டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணணும்.
கரெக்ஷன் 10% கன்சிடர் பண்ணலாம்.
ஆமாம், thank you. இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.